அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி நோக்கம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். நேற்று தமிழக அரசு மூன்று சதவீத அகவிலைப்படி அரசு ஊழியர்களுக்கு மற்றும் ஆசிரியர்களுக்கு அளித்துள்ளது. ஐம்பத்தைந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தெட்டு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. ஏனென்றால் உங்கள் அனைவருக்கும் தெரியும், நாம் இப்போது இதுவரை நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெற்றுவிட்டோம். இன்றும் பதிமூன்று ப்ளஸ் இந்த மூன்று பதினாறு சதவீதம் பெற வேண்டும். முறையே ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி ஓய்வு பெற்றவர்களுக்கு இரநூத்தி இருபத்தொன்று கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு முப்பத்தோரு சதவீதமும் இன்னும் ஒரு அஞ்சு சதவீதமும் ஆக மொத்தம் முப்பத்தாறு சதவீதம். குறிப்பு, ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன் முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு அவர்களுடைய அடிப்படை பென்ஷனில் முப்பத்தாறு முப்பத்தாறு சதவீதம் உயர்த்தப்பட வேண்டும். ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு ஓய்வு பெற்றவர்களுக்கு இன்னும் பதினாறு சதவீதம் அவர்களுடைய அடிப்படை ஊதியத்தில் உயர்த்தப்பட வேண்டும். இதுதான் சப்ஜெக்ட். நிச்சயமாக ஜனவரி அரசு ஒரு பதினைந்து கோடி கொடுப்பதாக ஒத்துக்கொண்டுள்ளது. இன்னும் இந்த டிஏ அப்டேட் பண்ண வேண்டுமானால் ஏற்கனவே அறுபது கோடி கொடுத்துருக்காங்க, பதினஞ்சு கோடி ஜனவரியில் கொடுக்குறாங்க. குறிப்பு, ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் நிறுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அறுபது கோடி வாங்கிவிட்டோம். இருபத்தி ஆறு ஜனவரியில் பதினைந்து கோடி, இன்னும் ஒரு ஐந்து கோடி வாங்கிவிட்டால் நாம் இந்த டிஏ அப்டேட் பண்ணிவிடுவோம். நிச்சயமாக கோவை பேரவை சட்டக்குழு அதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் அடுத்த மாதம் எடுக்கும். நிச்சயமாக ஜனவரியில் பதினைந்து கோடி கொடுத்து விடுவது உறுதி. அது அண்டர்டேக்கிங் கொடுத்துட்டாங்க, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. பிப்ரவரியில் பென்ஷனில் இன்னும் ஒரு ஐந்து கோடி நாம் வாங்க வேண்டும். அதை வாங்கிவிட்டால் நாம் டிஏ அந்த உத்தரவுப்படி நாம் பெற்ற உத்தரவு eleven forty seven of twenty twenty, அது என்ன உத்தரவு? பணியாளர்களுக்கு இணையாக அரசு ஊழியர்களுக்கு இணையான அகவிலைப்படி, அதுதான் உத்தரவு. சில மாற்றுச் சங்கங்கள் டுவெண்ட்டி ஏவை பற்றி அவதூறு பரப்புகின்றனர். அதை பற்றி எல்லாம் கவலைப்பட வேண்டாம், அதையெல்லாம் தூக்கி எறியப்பட்டு விட்டது. இப்போது உள்ள விதிப்படி அல்ல, உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி பணியாளர்களுக்கு இணையாக, அரசு ஊழியர்களுக்கு இணையாக பஞ்சப்படி நாம் பெறுவோம். அதை வாங்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு கோவை பேரவை மற்றும் அந்த சட்டக்குழுவுக்கு தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐநூறு பேருடைய நலன் பாதுகாக்க அனைத்து நடவடிக்கையும் எடுக்கும் என்பதை இந்த வீடியோவில் நான் உறுதிபட உங்களுக்கு தெரிவிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். பதினாறில் நிறுத்தப்பட்ட அகவிலைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் நேர் செய்யப்படுகிறது என்பதுதான் இந்த காணொலியின் முக்கிய பதிவு. ஆகவே அனைவரும் மிக அமைதியுடன் அவதூறுகளை பரப்பாமலும் அவதூறுகள் நியூஸை பற்றி கவலைப்படாமலும் தெளிவாகவும் ஒரு திடகாத்திரமாகவும் இருக்க வேண்டும் என்பதை வேண்டிக் கொண்டு இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி கூறி, நாம் எவ்வாறு இந்த டிஏ வழக்கை கோவை பேரவை நடத்தியது, அதன் வரலாறு என்ன, அடிப்படை ஜட்ஜ்மெண்ட் என்ன என்பதை பற்றி விரிவான அனைத்து வீடியோக்களும் உங்களிடம் அடுத்த வாரம் முதல் பல்வேறு பாகங்களாக பதிவேற்றம் செய்ய இருக்கிறேன். அது ஏனென்றால் அனைவருக்கும் தெளிவு பெறுவதற்காக. தெளிவு என்றால் என்ன? நமக்கும் டிஏ இனி எல்லா காலங்களிலும் அரசு ஊழியர்களுக்கு இணையாக, பணியாளர்களுக்கு இணையாக உண்டு என்பதை உறுதிப்படுத்தும் அந்த பதிவு அடுத்த வாரம் பதிவேற்றப்படும் என்பதை கூறிக்கொண்டு, அனைவரும் கோவை பேரவையில் அங்கங்கு உள்ள உறுப்பினர் சங்கங்களின் மெம்பராவதை தங்களுடைய கடமை கடமையாக கருத வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, அனைவரும் நம் சேனலை அனைத்து உண்மை நிகழ்வுகளையும் அவ்வப்போது அப்டேட் பண்ணி பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை எனேபிள் செய்து கொள் செய்து கொள்ளுங்கள். நான் பதிவிடும் வீடியோ அவ்வப்போது உங்களுக்கு வந்து செல்லும். நாங்கள் உண்மை நிலையை மட்டும்தான் சொல்லுவோம். இது என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதை ஓய்வு பெற்ற அனைத்து போக்குவரத்து ஊழியர்களும் பயன்பெறும் வண்ணம் நாம் பல்வேறு தரப்பட்ட வழக்குகளை நடத்துகிறோம். அவை அனைத்தும் வீடியோக்களாக பதிவிடப்படுகிறது என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.